அப்பா ஆட்சியில ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி அப்படி என்னதான் பண்ணீங்க? ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லைங்க, ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி. அப்பா எவ்வளவு பெரிய தொகை, எத்தனை பூஜ்ஜியம் போட வேண்டியிருக்கும் நினைச்சு பார்த்தாலே தலை சுத்து. அந்த பணத்தை வச்சு எத்தனை ஆஸ்பத்திரி கட்டியிருக்கலாம், எத்தனை காலேஜ் கட்டியிருக்கலாம், எத்தனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கலாம், எத்தனை மேம்பாலம் கட்டியிருக்கலாம், எத்தனை சாலை மேம்பாடு திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். என்னதாங்க பண்ணீங்க? என்னதாங்க பண்ணீங்க? ஏன் ஒவ்வொரு தமிழருடைய குடும்பத்திற்கும் பல லட்சத்தை பிரிச்சா கொடுத்திருக்கலாம். அவ்வளவு பெரிய தொகை மாயமா போயிருக்குன்னு ஒரு அதிர்ச்சி தகவலை வெளிப்படுத்தி திமுக அரசு என்னதான் செஞ்சிச்சு, நிர்வாகத்தரன் அற்ற இந்த திமுக அரசுன்னு பாமக தலைவர் ANBUMANI ராமதாஸ் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான தகவல், எவ்வளவு பெரிய அதிர்ச்சியான தகவல். இவர்களுடைய நிர்வாக திறனற்ற செயலால தமிழன் ஒவ்வொருவன் தலையிலும் எத்தனை லட்சம் கோடி சுமந்திருக்கு தெரியுமா? இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களும் சொல்லுவாங்களே, திமுக அரசு இலவசமா இதை கொடுத்துச்சு, திமுக அரசு இலவசமா இதை கொடுத்துச்சுன்னு. அது எல்லாம் இலவசமா கொடுக்கலங்கம்மா, உங்களுக்கு கடனா கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொருவருடைய தலையிலும் பல லட்சம் கோடியை கொண்டு வந்து இறக்கி இருக்கு இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசு கடந்த நான்கு ஆண்டுகள்ல மூணு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கோடி கடனை எப்ப திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும், இன்னும் ஒரு வருஷம் விட்டுடுங்க, அதுல நாலு வருஷத்தை மட்டுமே, அதுல மூணு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கோடி கடனை இந்த திமுக அரசு வாங்கியிருக்கு. அந்த கடன் எதற்காக வாங்கப்படுது? எதற்காக வாங்கப்படுது? உள்கட்டமைப்புக்காக, மூலதன செலவுக்காக வாங்குறது தான் கடன் வாங்குறது. ஆனா இந்த திமுக அரசு வாங்கின கடன்ல வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடியை மட்டும்தான் மூலதன செலவுக்காகவும் உள்கட்டமைப்பு பணிகளுக்காகவும் செலவு பண்ணியிருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி என்ன ஆச்சு என்பதுதான் மருத்துவர் ANBUMANI ராமதாஸ் அவருடைய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு வருடத்திற்குமான நிர்வாக செலவிற்கு அரசு வருவாயினுடைய உபரியில தான் செலவு பண்ணணும். ஆனால் இவர்கள் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்றதே புரியலையே, என்ன பண்ணி வச்சிருக்காங்களே புரியலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வாங்கின ஒட்டுமொத்த கடன்ல பெரும்பான்மை கடன், அந்த ஒட்டுமொத்தமா அந்த அறுபது எழுபது வருஷத்துல வாங்கின கடன்ல முக்காவாசி கடனை திமுக கடந்த நான்கு ஆண்டுகள்ல வாங்கியிருக்கு. சரி, கடனை வாங்கினீங்க, அதுல இருந்து புரோஜனமா ஏதாவது பண்ணீங்களான்னா இல்ல. அதுல இருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அறுபத்தாறாயிரம் கோடிக்குத்தான் நாங்க புரோஜனமா மூலதன செலவுக்கும் உள்கட்டமைப்பு பணிகளுக்கும் பயன்படுத்திருக்கிறோம்னு யார் சொல்றா? டேட்டா சொல்லுது, Reserve Bank of India data சொல்லுது. மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி கடனை எதுல இருந்து என்ன செலவு பண்ணீங்க?
நிர்வாக செலவின்மைக்கா? அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்திற்கா? இல்ல இந்த இலவச திட்டங்களுக்கா? எதுக்கு செலவு பண்ணிருக்கு இந்த அரசு? அதை தெளிவுபடுத்தணுமா இல்லையா? அப்ப நீ கடனை வாங்கி இங்க இலவசம் கொடுத்த கொடுத்து கடன் சுமையை அதிகப்படுத்துறியா? சரி, கடன் தானே வாங்குறாங்க, கடனை வாங்கி எப்படியோ மக்கள்கிட்ட வந்துருச்சுன்னா நம்மளுக்கு என்னங்க பிரச்சனை நினைச்சீங்கன்னா, அதனால தாங்க இங்க ஒவ்வொரு விலைவாசியும் உயர்வாகுது. பல நாடுகள்ல பாத்துக்கலாம், கட்டு கட்டா செலவு பண்ணுவான். நீங்க பாத்தீங்கன்னா பல நாடுகள், ஏழு நாடுகள்ல ஒரு கட்டு ஒரு கட்டை தூக்கி போட்டு போட்டா ஒரு கிலோ அரிசி தாங்க வாங்க முடியும். அப்படியான நாடுகள் பல இருக்கு. இப்படித்தான் இன்னைக்கு டாலருடைய மதிப்பு அதிகமாகிறதும், சிங்கப்பூர் டாலருடைய மதிப்பு அதிகமாகிறதும், தங்கத்தினுடைய மதிப்பு அதிகமாகிறதும் இப்படியானதுல தான் அதிகமாயிட்டு இருக்குது. நீங்க நினைச்சிருக்கலாம், எவ்வளவு வேணாலும் கடன் வாங்கிட்டு இவங்க இலவசத்தை கொடுக்கலாம், எவ்வளவு வேணா கடன் வாங்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம், எவ்வளவு வேணா கடன் வாங்கிட்டு இவங்க கொள்ளடிச்சிட்டு போயிடலான்னு. அப்படி இல்லை. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரூபாயும் உங்க தலையில கட்டப்படுறதுதான். ஒவ்வொரு ரூபாயும் உங்க தலையில கட்டப்படுறதுதான். நீங்க இங்க தமிழ்நாட்டுல பல பேரும் சொல்லுவாங்க, நான் கடனே வாங்கல தெரியுமா, என்ன சிபில் ஸ்கோரை பார்த்துருக்கிறேன்னு. ஆனா ஒவ்வொருத்தர் தலையும் பல லட்சம் கோடி பல லட்சம் கணக்குல கடனைத்தான் சுமத்தி இருக்குது இந்த ஸ்டாலின் அரசு. யாரும் நீங்க நான் கடனே வாங்காத ஆளுன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் ஒருத்தர் பேர்லயும் கடன் இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் பேர்லயும் கடன் இருக்கு. இன்னொன்னு நீங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தை ஒப்பிடுவாங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பாருங்க, நாங்கள் அதை விட தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, தமிழ்நாடு வளர்ந்துருக்கு, தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்னு. ஒரு மண்ணும் இல்லை. உத்தரப்பிரதேசத்துல நாலரை லட்சம் கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு? உள்கட்டமைப்பிற்கும் மூலதன செலவுக்கும். ஆனா அவங்க வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? ரெண்டரை லட்சம் கோடி. அதாவது ரெண்டு லட்சம் கோடி கடனை வாங்கி நான்கரை லட்சம் கோடி அந்த மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த திமுக அரசு மூன்றரை லட்சம் கோடி கடனை வாங்கி ஒன்றரை லட்சம் கோடி செலவு பண்ணியிருக்கு. அப்ப உத்தரப்பிரதேசம் அரசு ரெண்டு லட்சம் கோடி செலவை வருவாயிலிருந்து எடுத்து போய் கொடுத்திருக்கு, வருவாயிலிருந்து எடுத்து கொடுத்திருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு கடனை வாங்கினதுலயே பாதியை கூட செலவு பண்ணல. கடனை வாங்கினதே பாதியை கூட செலவு பண்ணல. இத்தனைக்கும் இங்க டாஸ்மாக் சாராய வருமானம், டாஸ்மாக் சாராய வருமானம் எவன் வந்து கேட்டாலும் ஆத்தமலை திறந்து விட்டுறது, எவன் வந்து கேட்டாலும் கொள்ளடிக்கிறதுக்கு வழி விட்டுறது. அப்படி இருந்தும் தமிழ்நாட்டுக்கு இந்த நிலைமை, தமிழ்நாட்டுக்கு இந்த நிலைமை. இத்தனை லட்சம் கோடி கடனும் ஒவ்வொரு தமிழனுடைய தலையிலையும் தான் விடிஞ்சிருக்கு என்பதை என்னைக்கு நம்ம மக்கள் புரிஞ்சுக்க போறாங்கன்னு புரியல. இப்ப இந்த ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி மா மாயமா போயிருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடிக்கு ஒரு கணக்கு இருக்குன்னு வச்சுங்க. இந்த ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடிக்கு என்ன கணக்கு வச்சிருக்கிறீங்க நீங்க? அரசு ஊழியர்களுமே கூட நிரந்தர பணியாளர்களை ப பல பேரை பணி நியமனம் பண்ணல. இன்னும் கன்சாலிடேட் பே தொகுப்பூதியின் அடிப்படையிலேயே தான் நீங்க பல அரசு நிறுவனங்களை ஊழியர்களை வச்சிருக்கீங்க. அதற்காக தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, நர்ஸுங்க போராடிட்டு இருக்கிறாங்க, செவிலியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே இந்த சமுதாயத்தை கட்டமைப்பதில் பெருமங்கொள்வாங்க. தூய்மை பணியாளர்கள் என்ன இங்க எல்லாரும் நோயோட தான் நிற்கணும். அவர்கள் செய்யக்கூடிய தியாகப்படித்தான் இன்னைக்கு எல்லாரும் சுகாதாரமா இருந்துகிட்டு இருக்கிறோம். அவர்களா இந்த அரசை கைவிட்டுடுச்சு. ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம்ன்ற குருவுக்கு மூன்றாம் இடம் கொடுத்து வச்சிருந்தான் நம்ம தமிழ. அந்த ஆசிரியர்களுக்கு நிலையான வருமானம் ஊதியம் இல்லை, அவர்களுக்கு நிரந்தர பணி இல்லை. அவர்கள் போராட்ட காலத்துல இறங்கியிருக்கிறாங்க. கொரோனா காலத்துல கடவுள் போல காப்பாத்தினா மக்களை செவிலியர்கள், அவர்களையும் அரசு கைவிட்டுடுச்சு. இந்த மூணு பேரையும் வீதியில இறங்கி போராட வச்சிருக்கிறீங்க, வீதியில இறங்கி போராட வச்சிருக்கிறீங்க. அப்ப அரசு ஊழியர்களும் இங்க திருப்தியா இல்லை. அப்ப அந்த ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி பணத்தை அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாகவும் கொடுக்க பெரும்பான்மையா கொடுக்க போகல. அப்ப எங்கதான் போச்சு? இலவசம்னு பார்த்தா நீங்க ஆயிரம் மாசம் ஆயிரம் கொடுக்குறீங்க, அதுல போயிடுச்சான்னா அதுலயும் தகுதி பார்த்தல பிரிச்சு வச்சிருக்கிற. மொதல் இருபத்தஞ்சு மாசம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கவே இல்லை. மொதல் நீங்க அதை கணக்கு பண்ணி பார்க்கணும். திமுக அரசு பொறுப்பேற்றோட மாசம் ஆயிரம் நாங்க இல்ல, மொதல் இருபத்தஞ்சு மாசம் கொடுக்கல, அதற்கு அப்புறம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டே கால் வருஷத்துக்கு அப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் வருது. இப்ப பணம் கொடுத்தா கரெக்டா நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரும். இப்ப பொங்கல் காசு கொடுக்க போறாங்கல்ல, அந்த மாதிரி அப்படி கொடுத்தாங்க. அப்ப அதுலயும் பெருசா செலவாகல. அப்ப எதுக்குத்தான் இந்த செலவு பண்ணிருக்கிறீங்க? கேள்வி வருதா இல்லையா? கேள்வி வருதா இல்லையா? அப்ப இதை நீங்க வாரி சுருட்டிட்டீங்கன்னு கூட நான் சொல்ல வரல. நிர்வாக திறனற்ற செயலாளர் தான் இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வருவாய் இழப்போ இல்லைன்னா நீங்க வருவாய் இழப்பு செய்ததுனால கடன் வாங்க வேண்டிய தேவையே வந்திருக்கு. இதுதானே வந்திருக்கு. உங்களுக்கான விளம்பரம் மட்டும் செய்ததுல முனைப்பா இருக்கக்கூடிய அரசு நிர்வாகத்துல திறமையா இல்லாதனா ஒரு நாடு எந்த நிலைக்கு தள்ளப்படும் என்பதற்கு பல நாடுகள் உதாரணமா இருந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாடு ஒரு மாநிலம் தானே, இந்தியாவுடைய பொருளாதாரம் என்ன தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் தானா ஏறணும்லாம் நினைக்காதீங்க. எல்லா கைகளும் சேர்ந்தால்தான் ஒன்றுபட முடியும். ஒரு இடத்துல பின்தாங்கன்னா எல்லாரும் பின்தங்க வேண்டியதுதான். அதனால எல்லாரும் பின்தங்க வேண்டியதுதான். நம்ம பீகாரிய பீகாரை கிண்டல் பண்றோம், வெஸ்ட் பெங்கால்காரனை கிண்டல் பண்றோம், உத்தரப்பிரதேச கிண்டல் பண்றோம். அவ்வளோ முன்னேறி போயிட்டான். உத்தரப்பிரதேசக்காரன் ரெண்டரை லட்சம் கோடி தான் கடன் வாங்கியிருக்கிறான். தமிழ்நாடு நாலரை லட்சம் கோடி. இத்தனைக்கும் உத்தரப்பிரதேசக்காரன் நாலு லட்சம் கோடிக்கு உள்கட்டமைப்பு பணிகளையும் மூலதன செலவு செஞ்சிருக்கிறான். நீங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி, மிச்சம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடி எதுக்குத்தான் செலவு பண்ணீங்கன்னே தெரியல. வந்துடும், எப்படி இருந்தாலும் கணக்கு வந்துடும். அதாவது கணக்கு கொடுத்து டேலி பண்ற மாட்டீங்களா? பண்ணிடுவீங்களா? அதெல்லாம் திறமையான ஆளாச்சு. அப்ப கடனை வாங்கி இங்க நீங்க இலவசம்னு கொடுத்து ஒவ்வொரு தலையிலையும் கடனை கட்டுறதுல பேரு ஆட்சி நிர்வாகமா? வருவாய் உபரியை ஏற்படுத்தணும், பெருமளவு மூலதன முதலீடுகளை கொண்டு வரணும். இத்தனைக்கும் இப்போ உலக முதலீட்டாளர்கள் மாநாடெல்லாம் நடத்தணும். இத்தனை பேர் இத்தனை கோடி முதலீடு வந்துருச்சு, இத்தனை லட்சம் கோடி முதலீடு வந்துருச்சு, எல்லாமே காதுல பூ சுத்துற கதையா? நீங்க எல்லா நிறுவனமும் ஆந்திராவை நோக்கி போகுது. இதை தானே பாமக தலைவர் ANBUMANI ராமதாஸ் அவர்கள் பல முறை சொன்னாரு.
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிறுவனங்கள் அத்தனையும் ப வெளிமாநிலங்களுக்கு போதே, இழுத்து புடிங்க, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரட்டும், தமிழ்நாடு அரசுக்கு வருவாய் பெருகட்டும்னு எல்லாத்தையும் விட்டுட்டு கமிஷன்ல மட்டும் குறியா இருந்தீங்கன்னா தமிழ்நாடு கடன்ல தான் மூழ்கும். உங்களுடைய கமிஷன்ல முதன்மையா இருக்காதீங்க, தமிழ்நாட்டை பத்தி சிந்திங்க. இந்த ஆட்சியை போல ஒரு நிர்வாக திறமை இல்லாத ஒரு ஆட்சி இதுவரைக்கும் தமிழ்நாடு சந்திச்சது, இதுவரைக்கும் தமிழ்நாடு சந்திச்சது. சாராய வருமானமுமே கூட இந்த அரசுக்கு பத்தல, பல உயிரை பறித்துமே கூட இந்த அரசா அரசுக்கு வருவாய் உபரியை கொண்டு வர முடியல. எங்க கொண்டு போய் நீங்க நிறுத்த போறீங்க என்ற ஒரு அச்சத்தோட தான் ஒவ்வொரு நாளும் கடக்க வேண்டிய தேவை.